வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே வீடியோ காலையில் தான் எடுத்து காலையிலே போடுவேன். இன்றைக்கி முதல் நாள் நைட்டே எடுக்கிறேன். ஏன்னா நாளைக்கு என் மையங்களுக்கு லீவு, பிச்சு உதறி போட்டுருவாங்க. இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோங்க பாப்பாவுக்கு. போயிட்டு சரி கும்பகோணம் போனது போயிட்டோம். அப்படியே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஜாமான் வீட்டுக்கு தேவைப்பட்டுச்சு மண்டியில். அப்படியே தீபாவளிக்கு முறுக்கு மாவு இதுகெல்லாம் வாங்கியிருக்கேன். அது என்னென்னு காட்டுறேன். வந்து நாங்கள் என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம்னு காட்டுறேன். முத மங்களகரமாக மஞ்சள். இங்கே பாருங்க, இதுதாங்க தீபாவளிக்கு எனக்கு எடுத்த சேலை. நல்லா இருக்கா? என்கிட்ட இந்த கலர் இல்லவே இல்லைங்க. ஒரே பச்சை கலரு, ரோஸ் கலரு, வாடாமல்லி கலரு, இப்படியே எப்போ பார்த்தாலும் அந்த கலராகவே எடுத்துக்கிட்டே இருந்தேன். இது ரொம்ப நாளாக எனக்கு இந்த கோல்டு கலர் எடுக்கணுன்ட்டு ஒரு ஆசை. நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து இன்னைக்கு எப்படியாவது இந்த கலர் அமைஞ்சிடணும்னு நினச்சிக்கிட்டே போனேன். அது மாதிரி அமைஞ்சிருச்சு. அதுக்கு அந்த கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு கடைக்கு போயிருந்தேங்க. சேலையை விரித்து காட்டுங்கன்னா, நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் போய் டேமேஜ் இருந்தால் கொண்டுட்டு வந்து கொடுங்கங்கிறாங்க. விரித்து காட்ட மாட்டாங்களாம். அப்போ எதுக்குன்ட்டு எப்பயுமே நாங்கள் இந்த ஆனந்த கடையில் தான் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுப்போம். சரி புது கடையாக இருக்கே நாங்கள் போனோம், விரித்து காட்ட மாட்டோம், பிரிக்க முடியாதுன்னாங்க. நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆனந்தத்தில் போய் சேலை எடுத்தாச்சு. நல்லா இருக்குதாங்க. இதான் எனக்கு தீபாவளிக்கு எடுத்திருக்க சேலை. இன்னும் தைக்க கொடுக்கல. ஜாக்கெட்டு இதாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜாக்கெட்டும் இதே கலராக தான் இருக்கும். சரி எப்படி இருந்தாலும் தீபாவளிக்கு போட்டு காட்டுறேன்ல, அப்போ பார்ப்பீங்கள்ல. அடுத்து இன்னொரு கொடுமை, பெரிய கொடுமைங்க. நமக்கு கூட ஆ இப்படி இந்த விலையில இருக்கு. ஐயோ, விலையை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. விலையை கேட்பீங்க அப்புறம் விலையை சொல்லுங்க அப்படின்ட்டு. இருங்க விலையை சொல்லிடுறேன். எழுநூற்றி சில்லறங்க. ஸ்டிக்கரை காணும். எழுநூறு எழுநூற்றி ஐம்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ போட்டிருந்துச்சு. எழுநூற்றி ஐம்பது ரூபா அறுபது ரூபா அவ்வளோதான், வேற கூட எல்லாம் இல்லை. அடுத்து எங்கள் வீட்டுக்காருக்கு பாருங்க, இதுதான் எங்கள் வீட்டுக்காருக்கு எடுத்த சட்டை. விலை வந்து நானூறுரூவா. டிஸ்கவுண்ட்டு போட்டாங்களா? டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது. சட்டை தான் பாருங்க. இந்த சைஸ் எங்கேயும் கிடைக்காது எங்கள் வீட்டுக்காரருக்கு. அதனால் தேடி தேடி வாங்கணும் பார்த்துக்கோங்க அந்த சைஸை. ஆமாம், பத்திரமா. Array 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 array. இதே எங்கள் வீட்டுக்காரருக்கு எடுத்தாச்சு. எங்க எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்குமே சேலை விலை பரவாயில்ல. இந்த நேற்று பிறந்த குட்டிக்கு ஜவுளி கடைக்குள்ள போனால் அழகழகா தொங்குதுங்க. நான் எப்பயும் தருணுக்கும் சுந்தருக்கும் வருஷம் வருஷம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போயில பொம்பளை பிள்ளைங்க செக்ஷனை பார்த்தா எனக்கு ஆசையாக இருக்கும். அழகாக குட்டி குட்டியாக பொம்மை பொம்மையாக இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸேமும்.
இது அப்போல்லாம் விலைவாசி தெரியாது. இன்னைக்கு போய் இந்த பிள்ளைக்கு எடுப்போன்ட்டு போனால் இந்த இம்புட்டுக்கானு தாங்க இருக்குது. இம்புட்டுக்கான கெவுனு புசு புசுன்னு மேலே தொங்க விட்டுருந்தாங்க. அந்த தொங்க விட்டுருக்க கெவுனு எவ்வளோன்னே ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாமா அப்படின்னாரு. நீங்களே அங்கேயே தொங்கட்டும், மேலே தொங்கட்டும், எடுக்காதீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் தூரம் போய் தள்ளி பார்த்தேன். அதை பார்த்தா ஆயிரத்தி எழுநூறுவான்னாங்க. பார்த்தா விலைவாசி அப்படி இருக்குங்க. நான் என்ன செஞ்சேன், இங்கே பாருங்க, ஒரு அரை மணி நேரம் நானும் எங்கள் வீட்டுக்காரர் தேடு தேடுதுன்னு தேடணும். தேடி கண்டுபிடிச்சி பாப்பாவுக்கு இந்த ஒரு கெவுனு வாங்கியிருக்கோங்க. நல்லா இருக்கா? எனக்கு நான் கலர் வேற ரொ- ரொம்ப பெருசாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது, விலையும் அதிகமாக இருக்குது. இது பார்க்க அகலமாக தெரியுதுல, ஆனால் அந்த கயிறு கட்டிக்கிறலாம் போல் வகுத்துக்கு அளவாக. அதனால் ரொம்ப லூஸாலாம் இருக்காது. பாப்பா ட்ரெஸ்ஸு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அழுக்குப்பட்டா தெரியும் பரவாயில்ல, ஆனால் அவங்க அப்பா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது பாருங்கள், பச்சைக்கு பச்சை. நல்லா இருக்கா? பாப்பா ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விலை வந்து சொல்லணும் இல்லையா? விலை வந்து பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான், ரொம்ப எல்லாம் கிடையாது. முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அதுக்கேற்ற ஒருத்தான ட்ரெஸ்ஸு தான், நாலு அடுக்கு இருக்குது. அடுத்து என் மகங்க ட்ரெஸ்ஸை பாருங்கள். என் ம இந்த விலைக்கெல்லாம் நீங்கள் உங்கள் ஊரில் ட்ரெஸ் எடுப்பீங்களான்னு சொல்லுங்கள் ஆம்பளை பயலுகளுக்கு. எங்கள் ஊரில் இங்கே வந்து கும்பகோணத்தில் மொத்த கடை இருக்குங்க. அந்த கடையில் போய் நாங்கள் பயலுகளுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு தருணுக்கு, பெரிய பையனுக்கு ஜீன்ஸு பேண்ட்டு, இந்த சட்டை, இது ரெண்டும் அவனுக்கு. இது ரெண்டும் சேர்ந்து ஐநூறுரூவா தாங்க. இந்த சட்டையும் பேண்ட்டும் சேர்ந்து ஐநூறுரூவா தான். அடுத்து சின்ன பையனுக்கு கதா சத்துப்பா. சின்ன பையனுக்கு பாருங்க, இது வந்து ஆ உட்காரு, deevali க்கு போடணும். சவுண்டை குறை, சவுண்டை குறை, ஒரு நிமிஷம் பாட்டுங்க. சின்ன பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பச்சை கலர் சட்டை. இந்த பேண்ட்டு எனக்கு கலர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்கு, கலரும் நல்லா இருக்கு. சின்ன பையனுக்கு வந்து எவ்வளோ ட்ரெஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவா தான். இங்கே பார்த்துக்குங்க, நல்லா இருக்குதா பிள்ளைகளுக்கு? இதுதாங்க எங்களுக்கு deevali க்கு ட்ரெஸ்ஸு. இவங்களுக்கு ஒரு ஐநூறு ஐநூறு ஆயிரம். ஒரு நிமிஷம் இருங்க. டேய். ஆ காட்டுங்க. இங்கே பார்த்தீங்களா, பெரிய பையனுக்கு ஒரு ஐநூறு, சின்ன பையனுக்கு ஒரு நானூற்றி தொண்ணூறு, பாப்பாவுக்கு ஒரு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. எங்கள் வீட்டுக்காரருக்கு பாருங்க, பில்லு இருந்தார் ஒரு நானூறு. எனக்கு புடவை ஸ்டிக்கர் தான் எங்கே இருக்குன்னு தெரில, இருங்க தேடி பார்க்குறேன். இதுக்குள்ளே இல்லை பாருங்க, என் புடவையோட விலையை காட்டுறேன். எழுநூற்றி இருபது ரூபா என்னுடைய புடவையோட விலை. எவ்வளோ டோட்டல் எவ்வளோ வருதுன்னு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. ஏன்னா நான் கணக்கில் வீக்கு. ஆமாம், நல்லா இருக்கா? இதான் எங்களுடைய தீபாவளி பர்ச்சேசிங். அடுத்து வந்து இது நாங்கள் தீபாவளிக்கு வீட்டுக்கு பலகாரத்துக்கு என்னென்ன ஜாமான் வாங்கியிருக்கேங்கிறத காட்டுறேன். மக்களே, நாங்கள் ட்ரெஸ்ஸு காமிச்சோம் பாருங்க, இதே விலையில உங்கள் ஊரில் கிடைக்குமான்னு சொல்லுங்கள். இங்கே கும்பகோணத்தில் விலை அதிகமாக விலை அதிகமாகவும் இருக்குது, நம்ம வாங்குறதில்ல. சரி, பாப்பா அளவு சீக்கிரம் எடுத்துருவோம். முறுக்கு மாவு பில்லு இங்கே பில்லு சொல்லவா? சரி வேணாம், பில்லு போட சொல்ல நேரம் இல்லை. இங்கே பாருங்க, முறுக்கு மாவு ஐம்பத்தாறு ரூபா ஒரு கிலோ பாக்கெட்டு, மூணு வாங்கியிருக்கேன். ஒரே ஒரு பஜ்ஜி மாவு, குலோப் ஜாமுன் மாவு ரெண்டு. இதுதான் எங்கள் தீபாவளி பலகாரம். பார்த்துக்குங்க, முடிஞ்சு போச்சா? இது இல்லாமல் கடலைப்பருப்பு. இங்கே பாருங்க, நம்மளால் மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அதை எதுன்னு ரொம்ப எல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு தூங்கவே நேரம் இருக்க மாட்டேங்கி. காலையில் இந்த பிள்ளை மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருது. எதுக்கு எந்திரிக்குதுன்னு அதுக்கு தெரில. நான் எந்திரிக்கிறது அந்த பிள்ளைய பார்க்கணும் எந்திரிக்கணுமே. அதனால என்னால் நிறைய செய்ய முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா முறுக்கு மாவு, இங்கே பாருங்க, அதிரசம் ரெண்டு பஜ்ஜி,
குலோப் ஜாமுன்.
சாரி ஆமாம் அதிரசம் சொல்லிட்டேன். ஒரு பார்த்தேன் ஒரு இடத்துல, அதே நினப்பு. ஏ பாப்பா வாட்டி விடுறா தம்பி. ரெண்டு வாழைக்காய் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு பஜ்ஜி சுட்டா முடிஞ்சு போச்சு.
ம் பையில ஜாமான் மட்டும் எடுத்து வச்சுட்டு பிள்ளைய பாரு.
ஆமாம், பாப்பா அழுகுது. இங்கே பாருங்க, மல்லி அரைக்கிறதுக்கு தான் ஜாமான்.
ம் போ போ தூக்கிட்டு வா.
அரை கிலோ பாக்கெட்டு ரெண்டும் சேர்ந்து ஒரு கிலோ. ஒன்றும் இல்லைங்க, பாப்பா அழுதுகிட்டே இருந்துச்சு, அதனால தான் கட் பண்ணி கட் பண்ணி வெளியே எடுக்கிறோம். ஜீரகம் நூறு, மிளகு நூறு, இதெல்லாம் மசால் மசால் பொடி அரைக்கிறதுக்கு. பாருங்க, கடுகு கால் கிலோ. விரலி மஞ்சள் தான் நான் எப்பயும் போடுவேன், மஞ்சத்தூள்லாம் போட மாட்டேன் மல்லி மிளகா அரைக்க. பாருங்க, கோல்டு வின்னர் ரெண்டு லிட்ரு. இதெல்லாம் வீட்டுக்கு தீபாவளிக்கு வாங்கினது, வீட்டுக்கு தான். ஆனால் இப்போ சாதாரண நாட்களில் இவ்வளோலாம் வாங்க மாட்டோம். ஒரு லிட்டருலாம் வாங்க மாட்டேன், அரை லிட்ரு தான் வாங்குவேன். இது தீபாவளிக்குங்கிறதுனால ரெண்டு லிட்ரு. சோம்பு, பெருங்காயத்தூள் வந்து வீட்டு உபயோகத்துக்கு முறுக்கு மாவுக்கு போடுறதுக்கு. இங்கே நான் வந்து மசாலா பொடிக்கு எப்பயுமே கட்டி பெருங்காயம் தான் வாங்குவேன். ஐம்பது கிராம், நூறு கிராம் வேணுமான்னாங்க, விலை கூட சொன்னாங்க, வேணாம் ஐம்பதே கொடுங்கன்னு வாங்கிட்டேன். நெய் தீபாவளிக்கு ஏதாவது ஸ்வீட்டு வீட்டு செய்ய வாய்ப்பு இல்லை, செய்கிறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாமே, அந்நேரத்தில் ஓட முடியாதுன்னு ஒரு நூறு கிராம் ஆர்கேஜி நெய், அரை கிலோ பயத்தம்பருப்பு. அப்புறம் தீபாவளிக்கு உளுந்த வடைக்கு போடுறதுக்கும் இட்லிக்கு மாவாட்டுறேன் இல்லையா, சேர்த்து ஒரு கிலோ வெள்ளை உளுந்து வாங்கியிருக்கேன், உருட்டு உளுந்து. இது வந்து இந்த வெந்தயம் வந்து மசாலா பொடிக்கு இன்னொரு பாக்கெட் வாங்கியிருக்கணும், மறந்துட்டேன் பாருங்க. இது வந்து வீட்டுக்கு உபயோகத்துக்கு வாங்கியிருக்கேன், ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வீட்டுக்கு வெந்தயம் நான் மசாலா பொடிக்கு போட மாட்டேன், அதனால் இது ரெண்டுமே வீட்டுக்கு தான். சும்மா வாசத்துக்கு இந்த இவ்வளோண்டு அள்ளி போட்டுக்கிருவேன். இதுதாங்க எங்களுக்கு தீபாவளிக்கு வாங்கியிருக்க சாமான். ஒரு சில சாமான் விட்டு போயிருந்துச்சு, மறந்துச்சு அப்படின்னா இனிமே வரக்கூடிய நாட்களில் போய் வாங்கிக்கிருவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பாயிண்ட் போடுங்க. பாப்பாவை தூங்க வைக்கணும், பிள்ளைகளை சாப்பாடு பாடு கொடுத்து தூங்க வைக்கிறேன். சனிக்கிழமைங்கிறதுனால காலையில் அவங்கள வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியாது, அதனால் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போதே எடுத்து வச்சுருவோம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. இதெல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். டாட்டா பாய்.